அதாவது Soundharya பொதுவாகவே சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து ஒரு மலை ஏறிட்டு இருக்கோம், அந்த மலையோட உச்சியில் நம்ம நின்றுருக்கோம், 98 நாள் வந்து நின்றுருக்கோம். அப்போ வந்து திடீர்னு வெளியே இருந்து ஒரு 8 பேர் வந்து இவெல்லாம் எப்படி இங்கே இருக்கலாம், இவெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது, இவளை எப்படியாவது வீழ்த்திடணும் அப்படின்னு சொல்லி பல காரணங்கள் சொல்லி என்னை வீழ்த்த பார்த்தாங்க. ஆனால் வந்து என்னை நான் வீழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா. ஆனால் இப்போ என்னென்னா Soundharya வீழ்த்தணும்னு நினச்ச அந்த 5 பேரில் 4 பேரில் அதில் மெயின் ஒரு ஆள் இருக்கார்ல, அவர் சொன்ன காரணம் என்னென்னா Soundharyaவுக்கு வந்து பிஆர் டீம் இருக்குன்னு. இப்போ அவரே அவர் வாயால் என்ன சொல்லிக்கார் அப்படின்னா, அதுவும் அவரை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னா, Soundharyaவுக்கு வந்து பிஆர் டீம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, ஆதாரத்தை காமிங்க அப்படின்னு சொல்லி அவரே பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த படத்தை பாருங்கள். தர்சிகா வந்து இவரை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை இவர் ஜஸ்டிஃபை பண்ண என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி Soundharyaவுக்கு வந்து பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அவர் வந்து பிஆர் வெளியே யாருக்கு இருக்குன்னு அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க. நம்மளை வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக விளாட சொன்னாங்க, அதனால தானே அவங்க சொன்னாங்க. உண்மையாலுமே Soundharyaவுக்கு வந்து பிஆர் டீம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இவங்கள்ட்ட என்ன ஆதாரம் இருக்குது, இவங்க ஏதாவது வந்து ப்ரூஃப் வச்சுருக்காங்களா? ஒன்றும் கிடையாதுல்ல. அந்த கேமில் அவங்க கேட்டாங்க, அதனால சொன்னோம் அப்படின்னு சொல்லி பச்சையாக என்ன பண்ணுறாரு சொல்லிகிட்டு இருக்கார். அவரை வந்து நியாயப்படுத்துறதுக்காக, அதாவது தர்சிகா வெளியே இருக்கும்போது விஷால் வந்து என்னை நடித்து ஏமாற்றிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான், நாடக காதல் அப்படிங்கிற மாதிரி தான் தர்சிகா பேசியிருப்பாங்க. நம்ம வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேச தேவையில்ல, விஷாலுக்கும் சப்போர்ட் பண்ணல, தர்சிகாவும் சப்போர்ட் பண்ணல. ஆனால் இந்த இடத்துல வந்து விஷால் தப்பு பண்ணியிருக்கானா தர்சிகா தப்பு பண்ணியிருக்கான்னு கேட்டால் என்னையை பொறுத்தவரையும் தர்சிகா தப்பு பண்ணியிருக்கேன். ஏன்னா வெளியே வந்து அவன் நாடக காதல் பண்ணான், நடிச்சா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரைட், இப்போ அந்த நம்ம விட்டுருவோம். அப்போ அந்த சுச்சுவேஷனில் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவங்க வெளியே பேசினாங்க, அதை தான் நான் உள்ளே வந்து பேசினேன். அப்படி பார்க்கும்போது அது தப்பு அப்படின்னா, இவங்க இந்த மாதிரி Soundharyaவுக்கு வந்து பிஆர் இருக்குன்னு மற்றவங்களாம் சொன்னாங்களே, அது தப்பு தானே. இவ்வளோதாங்க. Soundharya வந்து வீழ்த்தலாம் வீழ்த்தலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் Soundharya வந்து வீழ மாட்டாங்க. வீழ்த்த நினைக்கிறவங்க தான் என்ன பண்ணுறாங்க, நாளுக்கு நாள் எக்ஸ்போஸ் ஆகி அவங்க தான் வீழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு உதாரணமாக சாச்சனா காலையில் வந்து தர்சிகா கேட்ட கேள்வியில் வந்து கதறி அழுதது. அதே மாதிரி வர்ஷினி வந்து தீபக்கிட்ட அடிபட்டு ஒரு சண்டை போட்டு அதுக்கு வந்து அழுதுது. அதே மாதிரி சுனிதா வந்து காலையில் அழுதது. இந்த மாதிரி Soundharyaவை யார் யார் வீழ்த்தான்னு நினச்சாங்களோ அவங்க எக்ஸ்போஸ் ஆகி அவங்க தான் வீழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் ஃபேக்டாக இருக்குது. அதனால் சவுண்டு தான் டைட்டில் உண்டாரு. உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.